Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாத்துக்குமே நல்லபடியாக சேஃபாக கொண்டாடுங்க. இன்றைக்கி சேஃபாக இருங்க, எல்லாருமே நல்லபடியாக சாப்பிடுங்க. இன்றைக்கி வடை பாயாசத்தோடு செஞ்சு சாப்பிடணும். நாங்களும் அத்தை செய்ய போகிறோம். வாங்க, இன்றைக்கி என்னென்ன செஞ்சிடலாம்னு பார்க்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்னென்ன செய்வோம் வாங்க பார்த்துடலாம். நீங்கள் தம்பி வந்து முலாம்பழம் ஜூஸ் அடிச்சிட்டா, பழம் வச்சிருக்கேன், வாழைப்பழம். இங்கே வந்து நம்ம பலாப்பழம், இது முக்கணிகள் மா பலா வாழை வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வாங்க, சுட சுட சோறு சாப்பாடு வச்சு இங்கே சாம்பார் வச்சாச்சு. நல்ல சாம்பார், எல்லா காயும் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். இங்கே வந்து ரசம், அப்பளம், இங்கே வந்து பால் பாயாசம், பால் பாயாசம் ரெடியாக இருக்குது. இங்கே வந்து தயிர், கெட்டி தயிர். இங்கே வந்து மாங்காய் பச்சடி. இது ஸ்பெஷலே வந்து மாங்காய் பச்சடி தான், மாங்காய் பச்சடி. இங்கே வந்து கேட் பீன்ஸ் பொரியல், இங்கே வந்து முட்டை இது உருளைக்கிழங்கு பொரியல், இங்கே வந்து நல்ல சாஃப்டான பருப்பு வடை, மசால் வடை. சூப்பரான ஒரு சிம்பிள் விருந்து ரெடி பண்ணியிருக்கீங்களும் கண்டினியூ பண்ணுங்கள் இதே மாதிரி. வாங்க, இன்றைக்கி வந்து சாம்பார் வைக்க போகிறேன். இங்கே சாம்பாருக்கு வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சுட்டு, இங்கே பாயாசத்துக்கு வந்து சவ்வரிசி வேக வச்சுருக்கேன், இங்கே சாதம் வச்சுருக்கேன். சரி, இப்போ நம்ம சாம்பாரை வந்து தாளிச்சு விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி பருப்பெல்லாம் வேக வச்சு வச்சுட்டேன் நான். கடுகு வெடிச்சதுமே வந்து வெங்காயமும் போட்டுடலாம். வரமிளகா, வெங்காயம், இங்கே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது உருளைக்கிழங்கு பொரியலுக்கு, இங்கே சாம்பாருக்கு தக்காளி பழம், இந்த பக்கம் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், இந்த பக்கம் வந்து மாங்காய் பச்சடி, பருப்பு வடைக்கு ஊற வச்சுட்டேன். இங்கே கேட் பீன்ஸ் பொரியல். இன்றைக்கி வந்து 2 பொரியல், அப்பளம், வடை, பாயாசம், சாம்பார் எல்லாமே செய்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ டக்கு டக்குன்னு நம்ம தாளித்து எடுத்துடலாம். எல்லாமே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 2 தக்காளி, உப்பு சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பாப்பா வந்து எனக்கு வந்து என்ன தங்கம்
இனி தமிழ்
வாயில் வச்சுட்டு இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தங்கம். நல்லபடியாக இந்த வருஷம் உனக்கு நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும். என்ன அண்ணன் காலேஜ் போகிறேன் இந்த வருஷம்.
ஆமாம்மா, நான் எங்க
தங்கம் உனக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சாமி.
ம்.
Thanks சொல்ல அம்மாவுக்கு.
Thanks.
Thanks. பையன் பேசவே மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ், ஊமையாட்டம் இருப்பான்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்க அண்ணா வந்து என் கூட வந்து சண்டை போடுவான். ஆனா வீடியோல வந்து பேச மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். எங்க அண்ணா
ஆனால் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கூட நல்லா பேசுவான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கூட யாரு கூடயும் பேச மாட்டான். அதாவது ஒரு வீட்டுக்குள்ளேயே இருப்பான், வெளியில போக மாட்டான். அவனுடைய பழக்கமே அதுதான். இன்னும் அடுத்ததான் அவனை வெளியில கொஞ்சம் கொண்டுட்டு வரணும். என்ன தம்பி
அவன் வந்து வீட்டுக்குள்ளேயே இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க அண்ணா வந்து. ஆனா
தேன் மிட்டாய் இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் கொடுத்து விட்டுருக்காரு, அம்மாவுக்கு போய் கொடு அப்படின்னு. அவருக்கும் ரொம்ப தமிழ் புத்தாண்டு வாழ்த்துங்க. நல்லா கிண்டி விட்டுடலாம். பக்கத்துல வந்து ஞானாம்பி அக்கா இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ். அவங்க வந்து எப்பயுமே எனக்கு என்ன வேணாலும் கொடுத்து விட்டுருவாங்க. நேற்று வந்து அவங்க ஐயப்பன் கோயிலுக்கு போயிருந்தாங்க. அவங்க பையன் அவங்க பேத்தி எல்லாமே போயிருந்தாங்க. இன்னைக்கு வந்து இப்போதான் வந்து பிரசாதம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க மருமக வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்து சொல்லிட்டு சக்கரை பொங்கல் வச்சு பிரசாதம் எல்லாமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஐயப்பனுடைய பிரசாதம் இன்னைக்கு சித்திரக்கனி அதுமா நமக்கு ஐயப்பனுடைய பிரசாதம் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
பையனுக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டுறேன். அந்த சாமி இன்னைக்கு வந்து அவங்க கொடுத்து விட்டதுனால நீ பழம் சாப்பிட்டுக்கோ. எல்லாம் போட்டு பொங்கல் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். அடாடா,
ஃப்ரெண்ட்ஸ், மாம்பழம் சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மாம்பழம் சாப்பிடுறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இந்த உலகத்துல. இந்த
போதும் போதும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்படி பேசுனது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஹரீஷை கலாய்க்கிறதுக்கு அவனை ரொம்ப ரொம்ப இன்சல்ட் பண்ணுறா ரொம்ப. அவன் அதனால கோவிச்சுட்டு அடிச்சிடுறான். அதனால இந்த உலகத்திலே இல்லாத மாம்பழம்னு அவன் சாப்பிட்டுட்டு இருந்ததை பார்த்து பாப்பா கலாய்ச்சிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ காயெல்லாம் சேர்த்துடலாம்.
அம்மா இந்தாம்மா தின்னிடுமா
தங்கா வச்சுக்கிறேன், அப்புறம் வச்சுக்கிறேன். இப்போ வந்து
ஐயப்பன் மட்டும் தின்னிடுமா.
காயை நல்லா வதக்கிடலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுடலாம். காய் மஞ்சத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் இப்போ நல்லா வதக்கிடலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், இதில் மாங்காய் போடணும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் மாங்காய் போட்டுட்டு நம்ம பருப்பு ஊற்றி விட்டுறலாம். சாம்பார் தூள் போட்டுடலாம். சாம்பார் தூள் போட்டு கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு சேர்த்து விட்டுறலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அப்புறம் பருப்பு சேர்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு காய். இப்போ நம்ம பருப்பு சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாருக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ சாம்பார் ஒரு ஒரு ஊதி வரட்டும் நம்ம மாங்காயை சேர்த்துடலாம். இந்த பக்கம் வந்து நான் பாயாசத்துக்கு வந்து சேமியா வறுத்தாச்சு. சேமியா வறுத்துட்டு பாயாசம் சேமியா சவ்வரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு பாயாசம் சேமியாவையும் ஏலக்காய் சேர்த்துடலாம். ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்குது. இந்த மாதிரி சவ்வரிசி வெந்துடணும். நம்ம பால் ஊற்றுவோம். நான் பால் சூடு பண்ணி வச்சுட்டேன், ஏற்கனவே கொதிக்க வச்சுட்டேன். இப்போ வந்து சேமியா சேர்த்துடலாம். சேமியா ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போயே சர்க்கரை சேர்த்தா சேமியா வேகாது. அதனால் ஒரு ஒரு கொதி வரட்டும், நம்ம சர்க்கரையை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணி வச்சிட்டோம்னா அப்புறம் பால் ஊற்றி திராட்சை முந்திரி வறுத்து போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சாம்பாருக்கு வந்து நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். கொதிச்சிருச்சு, மாங்காய் நல்லா கொதிக்கிட்டோம். இந்த வந்து பாயாசத்துக்கு சேமியா வெந்துருச்சு வருங்க. இப்போ வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நல்லா இனிப்பாக இருக்கணும் இன்றைக்கி வந்து. அதனால் இனிப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு எல்லாமே இன்றைக்கி செய்யணும். அதனால் இப்போ சர்க்கரை நல்லா கொதிக்கவும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து ஆறவும் நம்ம பாயாசம் இது பால் சேர்க்கணும். இந்த பக்கம் வந்து சாப்பாடு நமக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம பால் சேர்க்கணும். பால் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம திராட்சை முந்திரி நெய்யில் வறுத்து கொட்டணும். இப்போ அதை அப்படியே மூடிட்டு நம்ம டைனிங் டேபிள் எடுத்து வச்சிடலாம். இந்த பக்கம் நமக்கு சாம்பார் வந்து கொதிச்சுட்டு இருக்கு. இந்த பக்கம் நான் ரசத்துக்கு வந்து தாளிக்க போகிறேன். ரசத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த பக்கம் சாப்பாடு வடிச்சிட்டு நீர் வற்ற வச்சுருக்கிறேன். சாப்பாடு வந்து நான் எடுத்து வடிச்சிடுவேன். நீங்கள் அளவாக தண்ணி வைக்கணும் வைக்கலாம், வடிச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம்.
நல்லா வெடிச்சிருச்சு. வெடித்தது வந்து இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ சாம்பார் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து நான் மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி பழம் எல்லாமே நான் அரைச்சிட்டு வந்துட்டு அப்படியே நம்ம சேர்த்துடலாம். நல்லா பெருங்காயமான சூப்பராக. இப்போ ரசம் நுர கட்டட்டும். இப்போ சாம்பார் வந்து நமக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. சாம்பாரை வந்து அடுத்து வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம காய் தாளித்து விட்டுறலாம். இப்போ மல்லித்தழை சேர்த்து சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். இருங்க, இப்போ சாம்பாருக்கு வந்து மல்லித்தழை சேர்த்துடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான நமக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்ட சாம்பார் ஆஃப் பண்ணிவிட்டு இதே டைனிங் டேபிளில் மாற்றிடலாம். ரசம் வந்து நுர கட்டிடுச்சு. மல்லித்தழை சேர்த்துடலாம். மல்லித்தழை சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து வடைச்சட்டி கழுவிட்டு நம்ம அதிலே வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு கடுகு சேர்த்துடலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து செய்யுங்க. உருளைக்கிழங்கு பொரியல் நல்லா வேக வச்சு செய்யுங்க, சூப்பராக இருக்கும் இந்த பொரியல் வந்து. கொஞ்சமாக கடலைப்பருப்பு நல்லா வறுக்கட்டும். கடலைப்பருப்பு உளுந்து போட்டாச்சு. இப்போ வரமிளகா போட்டாச்சு, கருவேப்பிலை, இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ரெண்டே ரெண்டு வரமிளகா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்து விட்டுறலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ பெருங்காயத்தூள், உருளைக்கிழங்கு சேர்த்தா பெருங்காயத்தூள் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் உருளைக்கிழங்கு பொரியலுக்கு. இப்போ எல்லாம் நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். உப்பு சேர்த்துடலாம். உப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா இருக்கும் உருளைக்கிழங்கு. கொஞ்சம் உப்பு எக்ஸ்ட்ரா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதங்கிட்டு எண்ணெயிலே ஒரு இந்த மாதிரி மூடி வச்சுக்கணும். சிம்மில் மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் இந்த உருளைக்கிழங்கு அந்த உப்பு காரம் எல்லாமே நல்லா இறங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மல்லித்தழை சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் நமக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுறலாம். உருளைக்கிழங்கு பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டு இந்த அடுப்புலேயே வந்து நம்ம கேரட் பீன்ஸ் தாளிச்சு விட்டுறலாம். இப்போ நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். கேரட் பீன்ஸ் பொரியலுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு பாருங்க நமக்கு. அங்கே சாம்பார், பாயாசம், இங்கே வந்து உருளைக்கிழங்கு பொரியல், இங்கே வந்து ரசம், சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து சாதம். இப்போ எல்லாமே டைனிங் டேபிளுக்கு மாற்றிடலாம். கேரட் பீன்ஸ் பொரியலுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது சேர்த்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா நமக்கு டக்கு டக்குன்னு வேலையாயிரும். இப்போ எல்லாருமே காலையில் இன்னும் சாப்பிடலை. ஒரே மதியம் லஞ்சே ரெடி பண்ணிக்கலான்ட்டு இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம கேரட் பீன்ஸை சேர்த்து விட்டுறலாம். கேரட் பீன்ஸு இந்த பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து வேறு எதுவுமே போடக்கூடாது. இந்த பச்சை மிளகா, வெங்காயம், கடுகு, உளுந்து, இந்த கடலைப்பருப்பு இந்த எண்ணெயில் வதக்கிட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டு தேங்காய் துருவி போட்டு இறக்கிடுங்க. வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. லைட்டாக கொஞ்சமாக சீரகம் சேருங்க. நல்லா வெறும் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட இந்த கேரட் பீன்ஸ் பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து விட்டுறலாம். மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் லைட்டாக மட்டும் லைட்டாக, இவ்வளோதான் போதும். இதுக்கு மேலே வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவல் போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் அடுத்து பருப்பு ஆட்ட போகிறேன். பருப்புக்கு வந்து கொஞ்சமாக சோம்பு, வரமிளகா, பூண்டு, இஞ்சி நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அந்த பருப்பை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு வடைக்கு என்னென்ன சேர்க்கலான்னு பார்த்துடலாம். முதல் எப்பயுமே பருப்பு வடைக்கு வந்து சோம்பு, வரமிளகா, பட்டை லைட்டாக போடுங்க, ரொம்ப மணமாக இருக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா அரைச்சிட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு இந்த பருப்பையும் கொர கொரன்னு அரைச்சிடணும். இவ்வளோ ஒரு கைப்பிடி நம்ம எடுத்து வச்சிடணும். நான் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. அந்த மசாலாவெல்லாம் எப்படி கொர கொரன்னு அரைச்சிருக்கு, இந்த மாதிரி தான் அரைக்கணும். அந்த பூண்டு இதுகெல்லாம் இப்படி கொர கொரன்னு அரைச்சிட்டு நம்ம அந்த இதை போடணும். அந்த பட்டை லைட்டாக போடுங்க, ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ நான் அரைச்சிடுறேன். இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்க்க மறந்துட்டேன், அதனால் உப்பு சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக விட்டுறலாம். இந்த பக்கம் வந்து நான் பருப்பு வடைக்கு வந்து எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ என்னென்ன சேர்க்குறேன்னு பார்த்துடலாம். இப்போ பருப்பு வடைக்கு வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் அரிசி மாவு சேர்த்து செஞ்சோம்னா. இதில் நல்லா மல்லித்தழை, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மல்லித்தழை, இங்கே கருவேப்பிலை எல்லாம் அப்படி நல்லா பிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நமக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பச்சை மிளகா. இப்போ வந்து நம்ம அந்த பருப்பு எடுத்து வச்சோம்னா பருப்பு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இப்போ நல்லா பிசைஞ்சிடலாம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் நமக்கு அப்படியே இருக்கட்டும். நம்ம காய் வெந்ததுமே வந்து மாங்காய் பச்சடி தாளிச்சு விட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பு வடை போட்டு எடுத்துடலாம். கேரட் பீன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மாங்காய் பச்சடி தாளிச்சு விட்டுடலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ மாங்காய் பச்சடிக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டே ரெண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. நல்லா மணமாக. கொஞ்சம் வெந்தயம் உண்டனா போட்டால் நல்லாயிருக்கும். பையனுக்கு வந்து கொஞ்சமாக போடுங்கன்ட்டான், அதனால் லைட்டாக போட்டிருக்கிறேன். ஒரு 10 வெந்தயம் மட்டும் போட்டிருக்கேன். நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெந்தயம் நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுக்கோங்க. மாங்காய் பச்சடிக்கு வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, 2 வர மிளகா, கருவேப்பிலை. இங்கே வந்து நம்ம 2 மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த 2 மாங்காயும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து விட்டுறலாம்.
வதக்கிடலாம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் இப்பயே சேர்த்து விட்டுறலாம். ஏன்னா வந்து நம்ம வேகிறப்ப சேர்க்கக்கூடாது, இப்பயே சேர்த்தா தான் நல்லா காரம் பிடிக்கும். இப்போ நல்லா இப்படி கிளறி விட்டு இப்போ மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளவோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள். ஏன்னா இதில் வந்து உப்பு, புளிப்பு, கார்ப்பு. இந்த சித்திரக்கனிக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து இந்த மாங்காய் பச்சடி தான் மெயினு. அதை விட வேப்பம்பூ ரசம். நான் வேப்பம்பூ தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. இல்லாட்டி வேப்பம்பூ ரசம். ஏன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு முதலே வேப்பம்பூ வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டோம்னா அந்த வேப்பம்பூ ரசம் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை அது மாதிரி செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எல்லாமே போட்டாச்சு வருங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமே நம்ம சர்க்கரை வெல்லம் போடணும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். போதும், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். நல்லா வேகட்டும். மாங்காய் பச்சடி நமக்கு வந்து எப்படி இருக்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம வெல்லம் சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வெல்லம் வேணுமோ வெள்ளச்சருங்க, இல்லாட்டி நாட்டு சக்கரை சேர்க்கலாம். நான் வெல்லம் சேர்த்துருக்கேன், மண்டை வெல்லம். இப்போ எனக்கு இனிப்பு எல்லாமே போதும். இது நல்லா வெந்து வர்றப்ப நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு மாங்காய் பச்சடி ரெடி ஆயிரும். இப்போ நல்லா வேகட்டும். நான் வெந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ மாங்காய் பச்சடி சூப்பராக இந்த மாதிரி போதும். இதுக்கு மேலே நம்ம வந்து கெட்டியாக வேண்டாம், இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா நல்லா தித்திப்பாக போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப தித்திப்பாக போட்டோம்னா அது டேஸ்ட்டு கம்மியாயிரும். அளவாக போட்டு புளி, அதாவது உப்பு, அந்த புளிப்பு காரம் இருந்தால் தான் மாங்காய் பச்சடி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் இனிப்பு இது வந்து என் பையனுக்கு ரொம்ப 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 ஃபேவரேட்டான டிஷ்.
இனிப்பு.
என்ன தங்க? சரி, இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாயாசத்துக்கு வந்து நம்ம பால் சேர்த்துடலாம். நான் பால் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சூடோடு சேர்க்கக்கூடாது, அதனால தான் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்படி கிண்டி விட்டுறணும். கிண்டிட்டு இப்போ நமக்கு எப்படி இருக்கும் பாருங்கள் பாயாசம். இப்போ அந்த பக்கம் வந்து நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ நெய்யில் வந்து முந்திரி வறுத்துலாம். ஏன் தம்பம் அதை எதுக்கு தட்டி விட்டா? அது வந்து நெய் வாசத்துக்கு வந்து அப்படி மணமாக வந்து உட்காந்துருக்குது.
ம்.
ஈ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து உட்காந்துருந்துச்சு. அந்த நெய் மணத்துக்கு அவ்வளோ ஒரு வந்து பத்தி விட சுருட்டுன்னு ஓடிருச்சு. இப்போ வந்து நெய் காஞ்சிருச்சு. இப்போ முந்திரி போட்டுடலாம். முந்திரி இல்லை திராட்சை, முந்திரி இல்லாமல் திராட்சை மட்டும் போட்டு வறுத்துடலாம். சூப்பராக பொரிஞ்சிருச்சு பாருங்க. இப்படி அப்படியே நெய் பாயாசத்தில் சேர்த்துடலாம். சூப்பரான நமக்கு வந்து ஒரு பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக ஊற்றிடலாம். நெய்யெல்லாம் அந்த பையனுக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ், என் பையனுக்கு. அதனால் நெய் நான் அதிகமாகவே எங்களுக்கெல்லாம் பிடிக்கும், எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் பிடிக்கும், பாப்பாவுக்கு பிடிக்கும். ஆனால் அவனுக்கு பிடிக்காது. இப்போ இந்த பக்கம் வந்து வடை சுட்டலாம். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இந்த வடையும் அப்பளமும் சுட்டோம்னா நமக்கு வேலை சூப்பராக முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இலை வச்சு நான் பரிமாறி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அப்படி போட்டு போட்டு எடுத்துடலாம். இப்போ இதை வச்சிடலாம். இதை சாயந்தரமாக பசங்களுக்கு பொரிச்சு கொடுத்துடலாம். ஆளுக்கு 2 டீ போட்டு கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குருவாங்க. இது மட்டும் போதும். இப்போ நம்ம போட்டு எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி தட்டிக்கணும். உள்ளங்கை தட்டிட்டு இப்போ வடை போட்டுடலாம். பருப்பு வடையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவில் நிறைய போட்டிருக்கேன் பருப்போட ரெசிபி. கண்டிப்பாக போய் நீங்கள் பாருங்கள்.
இப்போ எல்லா வடையும் நம்ம போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வடை சுட்டு முடிச்சாச்சு. வடையை எடுத்துட்டேன். இப்போ வந்து அப்பளம் பொரிச்சிடலாம். அந்த எண்ணெயிலே நம்ம அப்பளம் பொரிச்சிடலாம். என் பையன் அம்மா இன்னைக்கு சூப்பரான ஒரு விருந்துமா அப்படின்னு சிரிக்கிறான். என்ன தங்கம், சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தூங்குங்க.
எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. ஒரு சிம்பிளான ஒரு வெஜ் விருந்து ரெடி பண்ணியிருக்கிறேன் இன்னைக்கு சித்திரக்கனிக்கு.
என்ன தங்கம், இப்போ அப்பளம் பொரிச்சிட்டு பார்க்கலாம்.
எல்லாருமே வந்து இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பாப்பா ரெடியாக இருக்காங்க சாப்பிட. வாங்க என்னென்ன செஞ்சிருக்குன்னு பார்த்துலாம். இங்கே வந்து தம்பி வந்து முலாம்பழம் ஜூஸ் அடிச்சிட்டான். பழம் வச்சிருக்கேன், வாழைப்பழம். இங்கே வந்து நம்ம பலாப்பழம், இது முக்கணிகள் மா பலா வாழை வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வாங்க, சுட சுட சோறு சாப்பாடு வச்சு இங்கே சாம்பார் வச்சாச்சு. நல்ல சாம்பார், எல்லா காயும் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். இங்கே வந்து ரசம், அப்பளம், இங்கே வந்து பால் பாயாசம், பால் பாயாசம் ரெடியாக இருக்குது. இங்கே வந்து தயிர், கெட்டி தயிர். இங்கே வந்து மாங்காய் பச்சடி. இது ஸ்பெஷலே வந்து மாங்காய் பச்சடி தான், மாங்காய் பச்சடி. இங்கே வந்து கேட் பீன்ஸ் பொரியல். இங்கே வந்து முட்டை இது உருளைக்கிழங்கு பொரியல். இங்கே வந்து நல்ல சாஃப்டான பருப்பு வடை, மசால் வடை. சூப்பரான ஒரு சிம்பிள் விருந்து ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, பசங்களாம் என்ஜாய் பண்ணுவாங்க. இதே மாதிரி நம்ம வீட்டில் ஹோட்டலில் போய் தான் சாப்பிடுவோம். நம்ம வீட்லேயும் நம்ம செய்யலாம். ஒரு 2 மணி நேரம் தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தா 1 மணி நேரம் தான். 1 மணி நேரம் ரெடி பண்ணுறதுக்கு, 1 மணி நேரம் சமைக்கிறதுக்கு. என் பையனுக்கு பொண்ணுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து நாங்கள் இதை சாப்பிட்டு இன்னைக்கு கோயிலுக்கு போனோம். கொண்டத்து காளியம்மன் கோயில். இன்னைக்கு ராட்டினம் தூரியெல்லாம் ஆடிட்டோம்னா இன்னைக்கோட லாஸ்ட் நாள் முடிஞ்சு. அதனால இன்னைக்கு சாயங்காலம் கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் யோகா சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சித்திரக்கனி ஸ்பெஷலாக எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.